துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் அன்னை ஸ்ரீ சாரதா ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றியம் திமுக சார்பில் சோழவரத்தில் உள்ள அன்னை சாரதா ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட வர்த்தக துணை அமைப்பாளர் ஏதராஜ் ஏற்பாட்டில் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் சோழவரம் ஒன்றிய துணை பெரும் தலைவருமான மி வே கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் சென்னை பெருநகர வளர்ச்சி மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கும் செயலாளர்கள் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சன் முனியாண்டி கலை பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் ஒன்றிய சுகவேணி முருகன் ஒன்றிய துணை அமைப்பாளர் ஜெகன் ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிய நிர்வாக நிர்வாகிகள் பிற அணிகளின் அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளாக கலந்து கொண்டனர் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ்நாடு டுவெண்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் ஷேர் பண்ணுங்க நன்றி